Welcome to Kala's Curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா Nethili meen கூட மாங்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்ல ஒரு அவியல் தான் பண்ணியிருக்கிறோம் kerala style-இல். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாம் எப்போவுமே குழம்பு வைப்போம், அதே மாதிரி ஃப்ரை பண்ணுவோம், ரோஸ்ட் பண்ணுவோம், இது எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இடையில வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை, அப்பம், சப்பாத்தி இது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Nethili மீன்கிறது ரொம்ப நல்ல வைட்டமின் உள்ள, நிறைய ப்ரோட்டீன்லாம் உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இடையில இடையில Nethili மீன்லாம் வாங்கி யூஸ் சாப்பிடுங்க. ஓகே, அப்போது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த kerala style-இல் Nethili meen அவியல் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கால் கிலோ நெத்திலி இந்த மாதிரி நீட்டாக அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக நான் இப்போது ஒரு முருங்கைக்காவை இந்த மாதிரி இப்படி கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து மாங்காய், மாங்காவோட புளிப்பை பார்த்து தான் நீங்கள் சேர்க்கணும். புளிப்புள்ள மாங்காய்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நார்மலான புளிப்பு தான். அதனால் நான் ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன் பெருசு. அப்புறம் வந்து இது வந்து இங்கே சாம்பார் மிளகாய்னு சொல்லுவோம், தொண்டை மிளகுன்னு சொல்லுவோம் கேரளாவில். இது வந்து இங்கே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, இதை அவாய்ட் பண்ணிடுங்க, இது சேர்க்க வேண்டாம். சேர்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதுவும் நான் சேர்க்குறேன். இதில் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது. ஓகே, அப்போ அதுக்காக நான் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து மாங்காய் சேர்க்கறதுனால புளி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஏன்னா ரெண்டு பச்சை மிளகு சேர்க்குறோம். அதனால நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கிறேன். டேபிள் ஸ்பூனாக சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பெப்பர் பவுடர் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க இந்த அவியலுக்கு. ஆனால் நான் வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். அசிடிட்டி ப்ராப்ளத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பெப்பர். அதனால் இது கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட உங்களுக்கு ஒரு சின்ன பீஸ், ஒரு ஒரு நார்மலான பெரிய வெங்காயத்தோட ஒரு கால் பாகம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா? தண்ணியெல்லாம் நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து இந்த Nethili மீனோட தண்ணியெல்லாம் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். அரை கப்பு தேங்காய் நான் சேர்த்துருக்கிறேன். நான் Nethili meen வந்து நான் ஒரு கால் கிலோ தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தி எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே கூட்டிக்கோங்க.
இது வந்து நம்ம இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்குறோமே, அதனால் இவ்வளோ வேணும் தேங்காய். கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்க்க வேண்டி வரும், அது லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இது கூட நாம் இப்போது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இந்த அவியல் வந்து இந்த கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய முருங்கைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதான். அப்புறம் வந்து இந்த மாங்காய் எல்லாமே நான் கட் வாஷ் பண்ணி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த கருவேப்பிலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இது நம்ம வீட்டில் நின்னது தான், அதையும் சேர்த்துடலாம். நம்ம எப்போவுமே குழம்பு ஃப்ரை அப்படியெல்லாம் பண்ணுவோம், மசாலா பண்ணுவோம். அதுக்கு கொஞ்சம் மாறுதலாக இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மிளகாயை கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ பச்சை மிளகாயை வந்து நான் நீளமாக இந்த மாதிரி கீறி போட்டுக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுக்கலாம். காரம் கூடின பச்சை மிளகானா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் சில்லி பவுடரும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் நாங்கள் பஜ்ஜி பண்ணுவோம், அதுவும் நல்லா இருக்கும். அந்த மிளகா பச்சடி பண்ணுவோம், அதுக்கெல்லாம் இந்த மிளகா ரொம்ப நல்லா இருக்கும். இதே இந்த மாதிரி கீரியே சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து இப்போ கரெக்டாக நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா இந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து அதோட புளிப்பெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் தான் உப்பு கரெக்டாக தெரியும். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சும் மிக்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நான் கை வச்சு மிக்ஸ் பண்ணிடுறேன். நிறைய தண்ணியாக வைக்க வேண்டாம், நம்ம குழம்புக்கு வைக்கிறது மாதிரி கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ஏன்னா முருங்கைக்காய்னா சீக்கிரம் வெந்துடும். Nethili meen, மாங்காய் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். நல்லா கொதித்து ஒரு பாதிக்கு மேல் வெந்ததுக்கப்புறம் நாம் வந்து உப்போட டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணுன்னா சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி முங்குற மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். இது வந்து கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது நல்லா பொங்கி வெளியே வந்துடாமல் பார்த்துக்கோங்க. அதனால் நான் இப்போ வந்து மூடி போடலை, கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்குது. இப்போ ஸ்பூன் வச்சு இந்த சைடில் எப்படி சின்னதாக கிளறிப்போம். ஏன்னா மீன் வந்து உடஞ்சி போகக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. போட்ட உடனே ஆனதுனால இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இப்படி இந்த சட்டி எடுத்து அசைச்சி வச்சு கொடுத்துடலாம்.
கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த மாங்காய் முருங்கைக்காயெலாம் நல்லா வேகணும். அப்போ வந்து இந்த இந்த கிரேவியெல்லாம் திக்காயிடும். அப்போ கரெக்டாக நம்ம வந்து நெத்திலி அவியல் என்கிற ஒரு இதில் கிடைக்கும். ஓகே, பாருங்கள் நல்லாவே கொதிக்குது. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படி அசைச்சு கொடுக்கலாம். ஓகே, மேலே வந்து இப்படி அமர்த்தி விட்டுருங்க. இந்த தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து கிடைக்கணும். அதுக்காகத்தான் வேகட்டும். இப்போ பாருங்கள், நீங்கள் உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு புளியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. நான் போட்ட உப்பு வந்து கரெக்டாக தான் இருக்குது. அந்த மாங்காயில் உள்ள புளியெல்லாம் அந்த குழம்புல நல்லா இறங்கி உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணால் பச்சை மிளகா ஒன்று சேர்த்தா போதும். அது மாதிரி இந்த மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்தேன். எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷு சிக்கனுக்கெல்லாம் கொஞ்சம் காரம் வேணும், அதனால் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தோட டேஸ்ட்டை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம கிரேவி எல்லாம் நல்லா வற்றி கரெக்டாக ஆயிடுச்சு. இனி இது வந்து இந்த சட்டியில் கொஞ்சம் இருக்கும்போது கொஞ்சம் கூட திக்காகும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்து அசைச்சி வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். லாஸ்ட்டில் அதை சேர்க்கும்போது இன்னும் நல்ல வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கருவேப்பிலையை வந்து நம்ம நிறைய சேர்த்துருக்குறோம். இல்லைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கூட சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம kerala style nethili meen avial சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.